என்ன குழம்பு வைக்கனே தெரியல, அதே நேரத்தில் ஒரே குழம்பு வச்சு போர் அடிக்கிறீங்கன்னு சொல்கிறவங்களுக்கு இந்த கேரளா ஸ்டைல் பலாக்கொட்டை குழம்பு வச்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். பலாக்கொட்டை பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கதா எடுத்துக்கோங்க. மேல் தொலியை இந்த மாதிரி உரிச்சிட்டு கழுவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ண பலாக்கொட்டை ஒரு கப் வர அளவுக்கு எடுத்துருக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி துருவனை சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. சின்ன வெங்காயம் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. தக்காளி ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. லைட்டாக வதங்கும் போதே பலாக்கொட்டை இதோட சேர்த்து வதக்கி எடுத்துக்கோங்க. பலாக்கொட்டை புதுசாக இருந்தால் தான் நம்ம சட்டியில் வேக வைக்கும் போது சீக்கிரமாக வெந்து வரும். இதை கொஞ்ச நேரம் மூடி போட்டு வதக்குனதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி பலாக்கொட்டை வேக வச்சு எடுத்துக்கோங்க. வேகிற நேரத்தில் தேங்காய் அரைச்சிட்டு வந்துடலாம். அரை கப் தேங்காய் வந்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இதோடவே மல்லித்தூள், தனி மிளகாய் தூள், மஞ்சள் தூள், கொஞ்சமாக புளி சேர்த்து வதக்கி அரைச்சி எடுத்துக்கோங்க. அந்த கிளிப்பிங் பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிருச்சு. நான் சொன்ன மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பலாக்கொட்டை வெந்ததுக்கு அப்புறமா அரைச்ச தேங்காய் விழுதையும் இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்து நல்லா கொதி வந்த அப்புறம் சிம்மில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா இந்த அளவு எண்ணெய் பிரிஞ்சு வரும். தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா கடுகு, சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, வரமிளகா சேர்த்து தாளிச்சிட்டு கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். இந்த சட்டியோட சூட்டுக்கே கொஞ்ச நேரம் சூடாக இருக்கும். ஒரு பதினஞ்சு நிமிஷம் கழிச்சு சூப்பரான பலாக்கொட்டை குழம்பு தயாராயிருச்சு. வித்தியாசமாக குழம்பு வேணும்னு கேட்குறவங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்கு வேற எதுவும் தேவையில்லை. சைடில் ஒரு ஆம்லேட் இருந்தாலே போதும். நன்றி, வணக்கம்.